எல்லோருக்கும் வணக்கம். நாம் அன்றைக்கி தொடர்ச்சியாக இலக்கண பகுதியில் பிழை திருத்தம், சந்தி பிழையை நீக்குதல், இதில் வல்லெழுத்து மிகும் இடங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். இருபெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ப்ளஸ் கிழமை செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ப்ளஸ் கிழமை செவ்வாய்க்கிழமை. வெள்ளை கூட்டல் புறா வெள்ளை புறா, வெள்ளை கூட்டல் புறா வெள்ளை புறா. தமிழ் கூட்டல் தேர்வு தமிழ் தேர்வு, தமிழ் கூட்டல் தேர்வு தமிழ் தேர்வு. பண்பு கூட்டல் தொகை பண்புத்தொகை, பண்பு கூட்டல் தொகை பண்புத்தொகை. அரபிக் கூட்டல் கடல் அரபிக்கடல். அடுத்து வெண்டை கூட்டல் செடி வெண்டை செடி, வெண்டை கூட்டல் செடி வெண்டை செடி. அடுத்து கோடை கூட்டல் பருவம் கோடை பருவம், கோடை கூட்டல் பருவம் கோடை பருவம். மார்கழி கூட்டல் திங்கள் மார்கழி திங்கள், மார்கழி கூட்டல் திங்கள் மார்கழி திங்கள். அடுத்து வளம் ப்ளஸ் பக்கம் வளப்பக்கம், வளம் ப்ளஸ் பக்கம் வளப்பக்கம். திடம் ப்ளஸ் பொருள் திடப்பொருள், திடம் ப்ளஸ் பொருள் திடப்பொருள். அடுத்து பார்த்திங்கன்னா உருவகத்தில் வல்லினம் மிகும் எதெல்லாம் பார்த்திங்கன்னா கருணை கூட்டல் கடல் கருணை கடல், கருணை கூட்டல் கடல் கருணை கடல். கால கூட்டல் தச்சன் காலத்தச்சன், கால கூட்டல் தச்சன் காலத்தச்சன். பசி கூட்டல் பிணி பசிப்பிணி, பசி கூட்டல் பிணி பசிப்பிணி. பிள்ளை கூட்டல் கனி பிள்ளைக்கனி, பிள்ளை கூட்டல் கனி பிள்ளைக்கனி. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுத போகிற எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக நம்புகிறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க. நீங்களும் மறக்காமல் வீடியோ மூலியமாக பாருங்கள். மேலும் என்னோடய நோ வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளைக்கும் நம்ம சந்திப்பில் இன்றைக்கி இந்த பகுதியிலேருந்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். சந்திப்பில் இன்றைக்கு இதில் வல்லெழுத்து மிகும் இடங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். நா நாளைக்கும் நன்றி.